அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் எட்டாம் நாள் வியாழக்கிழமையில் ஆடி அமாவாசை. அமாவாசை திதியானது அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடத்தில் இருந்தே ஆரம்பமாகுது. முழுவதுமே அமாவாசை இருக்கு. இந்த அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை வரும். குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அடுத்து தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமா கருதப்படுது. இந்த ஆடி அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா கண்ணு தெய்வ வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக இருக்கு. முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு நாள், குலதெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு நாள், இஷ்ட தெய்வத்திற்கு வழிபாட்டிற்குரிய ஒரு நாள்னு சொல்லிக்கிட்டே போகலாம். பல சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த நாள்ல முதல்ல செய்ய வேண்டிய தாந்திரீக சூட்சமத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த ஆடி அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தனித்தனியா நம்ம சேனல்ல பதிவு செய்யறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் ஆடி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க, ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீகத்துல குளியலுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. விளக்கு பொருத்துறது, கோயிலுக்கு போறது, மந்திரம் சொல்றது, யாகம் வளர்க்குறதுன்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்கிறது மாதிரி குளியலுக்கு மிக மிக முக்கிய பங்கு இருக்கு. குளிச்சுட்டு தான் எதையும் செய்யணும். குளிச்சுட்டு செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதுவும் அமாவாசை நாள்லாம் குளியல் முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. அந்த காலத்துலலாம் இதை மாதிரி முக்கியமான நாட்கள்ல கண்டிப்பா ஆறு, ஏரி, குளம், கடல் இதை மாதிரி நீர்நிலைகள்ல போய் தான் குளிப்பாங்க. இப்ப எல்லாருக்கும் அது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இப்படி நான் ஆறு, ஏரி, கடல், குளம் இதை மாதிரி நீர்நிலைகள்ல போய் குளிச்சுக்குவேன் அப்படிங்கிறவங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அது முடியாதவங்க வீட்டிலேயே அதன் பலனை பெறும் விதத்துல எப்படி குளியல் முறையை பின்பற்றலாம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்டமும் துன்பமும் இருக்கு அப்படின்னா கர்ம வினை தான் காரணம். அந்த கர்ம வினைக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னோர் சாபமும் பித்ரு தோஷமும் தான். அதை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை திதி. இந்த அமாவாசை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். ஆனா நிறைய பேர் சொல்றாங்க அமாவாசை அப்படிங்கிறது பேய் பிசாசுகள் உலாவக்கூடிய நாள், மாந்திரிகம் செய்யறதுக்குரிய நாள் அப்படியெல்லாம் கிடையாது. அமாவாசை அப்படிங்கிறது நிறைய ஆற்றல்கள் மிகுந்த நாள். அதுல இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை நாம எடுத்துக்கணும் அப்படின்னா அதற்கான முறையான வழிபாடுகளை செய்யணும். நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகவே போகாது. எனக்கு ஏன் இப்படி இருக்கு, எனக்கு தான் இப்படி சோதனை, இதை மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தயவு செய்து விடுங்க. அது மாதிரி அழுகை, எதற்கெடுத்தாலும் அழுவது, அழுவது உங்களை பலவீனமாக்கும். எனக்கு கஷ்டம் வருது, எனக்கு சோதனை வருது, கடவுள் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படின்னு தயவு கூர்ந்து அழாதீங்க. அழாம எதையுமே நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்வு நீங்க அடுத்தவங்க கிட்ட கேட்க வேண்டியதே கிடையாது. உங்க சிந்தனையிலே தோன்ற ஆரம்பிக்கும். நீங்க எவ்வளவு தூரம் உங்கள் மனதையும் உங்கள் கண்ணீரையும் அடக்குகிறீர்களோ அவ்வளவு தூரம் நிச்சயமா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஆன்மீகம் அல்லாத ஒரு பொதுவான கருத்து. இதை நான் சொல்லணும், பதிவுல கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்புறவங்க அந்த வாட்ஸ்அப்ல அவங்களுடைய சத்தத்தை விட அழுகை சத்தம் தான் ரொம்ப பலமா இருக்கும். அழுகை அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். நமக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வரும்போது அழுகை வரும். ஆனா அந்த அழுகையை நம்ம அடக்க பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த கஷ்டம் நமக்கு பெருசா தெரியாது. அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கான திறமையும் திறனும் நமக்குள்ள வளர ஆரம்பிக்கும். இப்ப இந்த ஆடி அமாவாசை நாள்ல நீங்க பின்பற்ற வேண்டிய குளியல் முறைக்கு முதல்ல தேவையான பொருள் பச்சை அல்லது மஞ்சள் அல்லது சிகப்பு நிற துணி எடுத்து அதுல கொஞ்சமா தர்பை புல் வச்சு கொஞ்சமா கருப்பு எள் வச்சு ஒரு மூட்டையா கட்டி அந்த மூட்டையை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல போட்டு குளிக்கணும். ஷவர்ல குளிக்கிறவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு நிறைய சொம்புல தண்ணீர் எடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். அதன் பிறகு அந்த தண்ணீர் எடுத்து தலையில ஊத்திட்டு அதன் பிறகு நீங்க ஷவர்ல குளிச்சுக்கோங்க. பித்ரு தோஷத்தை நீக்குவதில் முக்கியமான பங்கு பார்த்தீங்கன்னா அந்த தர்பைக்கும் எள்ளுக்கும் தான் இருக்கு. அதை கொண்டு நாம குளியல் முறையை பின்பற்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் நிச்சயமா குறையும். இன்னும் நிறைய குளியல் முறைகள் இருக்கு. முக்கியமான ஒரு குளியல் முறை இதுதான். இதை நீங்க தவறாம ஆடி அமாவாசை என்று செய்யுங்க. செய்து முடிச்சுட்டு உடனடியாக அந்த மூட்டையை எடுத்து உங்க தலையை சுத்தி தூக்கி கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அதை மாதிரி அந்த மூட்டைக்குள்ள இருந்து எள்ளு தண்ணிக்குள்ள விழாம பாத்துக்கணும். நல்லா டைட்டா கட்டிக்கணும். இந்த பதிவுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோ குக்கில கமெண்ட்ல முருகான்னு டைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கரா ஜெய ஜெயசங்கரா, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.